கிறிஸ்து இயேசுவிலே பிரியமான இறை உறவுகளே, இந்த தபசு கால நாட்களிலே ஆண்டவருடைய அருளை வேண்டி சபதவ முயற்சிகளிலே நாங்கள் ஈடுபட்டிருக்கின்றோம். இந்த நாட்கள் முழுவதும் ஆண்டவர் தம்முடைய வார்த்தையினாலே எங்களை பலன் தந்து வழி நடத்த வேண்டும் என்று சொல்லி மன்றாடுவோம். லூக்காஸ் நற்செய்தி அதிகாரம் 16 வசனங்கள் 19 தொடக்கம் 31 முடிய. அக்காலத்தில் இயேசு பரிசேயரை நோக்கி கூறியது: செல்வர் ஒருவர் இருந்தார். அவர் விலையுயர்ந்த மெல்லிய செந்நிற ஆடை அணிந்து நாள்தோறும் விருந்துண்டு இன்புற்று இருந்தார். இலாசர் என்னும் பெயர் கொண்ட ஏழை ஒருவரும் இருந்தார். அவர் உடல் முழுவதும் புண்ணாயிருந்தது. அவர் அச்செல்வருடைய வீட்டு வாயில் அருகே கிடந்தார். அவர் செல்வருடைய மேசையிலிருந்து விழும் துண்டுகளால் தம் பசியாற்ற விரும்பினார். நாய்கள் வந்து அவர் புண்களை நக்கும். அந்த ஏழை இறந்தார். வானதூதர்கள் அவரை ஆபிரகாமின் மடியில் கொண்டு போய் சேர்த்தார்கள். செல்வரும் இறந்தார். அவர் அடக்கம் செய்யப்பட்டார். அவர் பாதாளத்தில் வதைக்கப்பட்டபோது அண்ணாந்து பார்த்து தொலையில் ஆபிரகாமையும் அவரது மடியில் இலாசரையும் கண்டார். அவர், தந்தை ஆபிரகாமே, எனக்கு இரங்கும். இலாசர் தமது விரல் நுனியை தண்ணீரில் நனைத்து எனது நாவை குளிரச் செய்ய அவரை அனுப்பும். ஏனெனில் இந்த தீப்பிழம்பில் நான் மிகுந்த வேதனைப்படுகிறேன் என்று உரக்க கூறினார். அதற்கு ஆபிரகாம், மகனே, நீ உன் வாழ்நாளின் நலன்களையே பெற்றாய். அதே வேளையில் லாசர் இன்னல்களையே அடைந்தார். அதை நினைத்துக்கொள். இப்பொழுது அவர் இங்கே ஆறுதல் பெறுகிறார். நீயே மிகுந்த வேதனைப்படுகிறாய். அன்றியும் எங்களுக்குள்ளும் உங்களுக்கும் இடையே பெரும் பிளவு ஒன்று உள்ளது. ஆகையால் இங்கிருந்து ஒருவர் உங்களிடம் வர விரும்பினாலும் கடந்து வர இயலாது. அங்கிருந்து நீங்கள் எங்களிடம் கடந்து வரவும் இயலாது என்றார். அவர், அப்படியானால் தந்தையே, அவரை என் தந்தை வீட்டுக்கு அனுப்புமாறு உம்மிடம் வேண்டுகிறேன். எனக்கு 5 சகோதரர்கள் உண்டு. அவர்களும் வேதனை மிகுந்த இந்த இடத்திற்கு வராதவாறு அவர்கள் அவர்களை எச்சரிக்கலாமே என்றார். அதற்கு ஆபிரகாம், மோசேயும் இறைவாக்கினர்களும் அவர்களுக்குண்டு, அவர்களுக்கு செவி சாய்க்கட்டும் என்றார். அவர், அப்படியல்ல தந்தை ஆபிரகாம், இறந்த ஒருவர் அவர்களிடம் போனால் அவர்கள் மனம் மாறுவார்கள் என்றார். ஆபிரகாம், அவர்கள் மோசேக்கும் இறைவாக்கினருக்கும் செவி சாய்க்காவிடில் இறந்த ஒருவர் உயிர்த்தெழுந்து அவர்களிடம் போனாலும் நம்ப மாட்டார்கள் என்றார். இது வாழ்வு தரும் கிறிஸ்துவின் நற்செய்தி. பிரியமானவர்களே, எளியோரின் வாழ்வு இறை நீதியின் விதை நிலம். இராசேந்திர சோழன் பேரரசனாம். அவரை பார்க்க ஓர் ஏழை பிச்சைக்காரன் வந்தானாம் என்று நாம் கதைகள் கேட்டிருப்போம், சொல்லியும் இருப்போம். அதிகாரம் கொண்டவர்களுக்கு பெயரிடுவதும் வறியவர்களுக்கு பெயரிட மறுப்பதும் செல்வந்தரை உயர்த்துவதும் எளியவரை தாழ்த்துவதும் நம் மரபு. ஆனால் தன் கதையின் முதல் வரியிலேயே இந்த மரபை உடைத்தறிகிறார் ஆண்டவர் இயேசு. பணக்காரரை பற்றி சொல்லும்போது அவன் பெயரை குறிப்பிடாமல் செல்வர் ஒருவர் இருந்தார் என்று சொல்கிறார். ஏழை பற்றி சொல்லும்போது லாசர் என்னும் பெயர் கொண்ட ஏழை ஒருவரும் இருந்தார் என்று சொல்லுகிறார். கதை சொல்ல தொடங்கும் போதே கதையின் நீதியையும் சொல்ல விடுகிறார் இயேசு. ஏழை எளியவருக்கு இறைவன் தரும் முன்னுரிமையை, நீதியை நாம் மறுக்கிறோமா அல்லது அங்கீகரிக்கிறோமா? பிரியமானவர்களே, இந்த நற்செய்தியின் மூலமாக ஆண்டவர் எங்களுக்கு பல்வேறு செய்திகளை விட்டு சென்று கொண்டிருக்கிறார். பிரியமானவர்களே, நாங்கள் எத்தனை தடவைகள் ஏழைகளை நாங்கள் புறக்கணித்திருக்கிறோம், தள்ளி வைத்திருக்கிறோம், இன்னும் தீண்டத்தகாதவர்கள் என்று சொல்லி தள்ளி விட்டிருப்போம், இன்னும் அவர்களை கிட்டே போனால் பிரச்சனை என்று சொல்லிவிட்டிருக்கிறோம், பார்த்தும் பார்க்காதவர்கள் போல போயிருக்கிறோம். பிரியமானவர்களே, இவற்றிற்காக ஆண்டவரிடம் மனம் வருந்துவோமாக. எல்லாரையும் இறைவனுடைய சாயல், அவருடைய சாயல் என்ற மனநிலையோடு எல்லாரையும் நாம் அன்பால் அரவணைத்து அவர்களுக்காக எங்களை முழுமையாக அர்ப்பணிக்க இந்த தபசு நாட்களிலே முனைவோமாக. ஆமென்.